அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் ஸ்ரீ பூவராகர் திருத்தலம் அமைந்துள்ள ஶ்ரீமுஷ்ணம் பகுதிக்கு மிக அருகாமையில் ஸ்ரீ நெடுஞ்சேரி கிராமத்தில் எனது சொந்த வீடு விற்பனைக்கு. எட்டு சென்டு இடத்தினுடைய அளவு. வீடு வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுற்றுச்சூழல் பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். விவசாய நிலங்கள் விவசாய பூமிக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. வீட்டு பட்டாவில் தான் இருக்குது. பக்கத்துலேயே ஏரி குளங்கள் இருக்குது. ஒரு நூறு மீட்டர்லேயே வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, ப்ரைமரி ஸ்கூல் இருக்குது, எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்குது, அண்ட் then higher secondary இருக்குது. ஸ்ரீ நெடுஞ்சேரி கிராமத்திலே ஆரம்ப சுகாதார நிலையமும் இருக்குது. பஸ் வசதி உண்டு. ஏழு கிலோமீட்டர் தூரம் தான் நம்ம ஶ்ரீமுஷ்ணம். ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் ஸ்கூல், அந்த ஆரம்ப சுகாதார சுகாதார நிலையம் இதுதான். இந்த பகுதியிலேருந்து நீங்கள் பக்கத்தில் அடிக்கடி பஸ்ஸு அவைலபிள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாச்சியார்பட்டுன்ற பகுதி. அது ஒரு பத்து நிமிஷம் நம்ம நடந்தாலும் போகலாம், இல்லை வண்டியில் போனாலும் ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் ரீச் ஆகிடலாம். இதை சுற்றி எல்லாம் விவசாய நிலங்கள் தான். ரொம்ப அமைதியான இடம். பக்கத்துலேயே நிறைய வீடுகள் இருக்குது. இது ஊரினுடைய முகப்பிலே இருக்குது இந்த வீடினுடைய அமைப்பு. நல்ல சிறப்பான முறையில் எனக்காகவே நான் கட்டினது. இந்த வீட்டுக்கு பக்கத்தால் ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. அது ப்ரீவியஸாக டைரி ஃபார்ம் நான் வச்சுருந்தேன். ஸோ அதுவும் டுகெதராக தான் இது கூட வரும். நீர் வசதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். வீட்டினுடைய ஒரு பக்க வேலை முடிஞ்சிருச்சு, மறுபக்க வேலை வந்து பூச்சி வேலை மட்டும் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து எழுப்பி அதோட ஸ்டாப் பண்ணி வச்சுருக்குறோம். மேற்கொண்டு இதில் ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணால் வீடு கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? இன்றைக்கி அளவில் நான் லோன் போட்டதில் ஃபிஃப்டீன் லேக் வரலைக்கும் இதில் லோன் போட்டிருக்கேன். ஆக்சுவலி டுவெண்ட்டி லேக் வந்து எடுத்துக்கலான்னு சொன்னாங்க. நான் வந்து ஃபிஃப்டீன் லேக் தான் வாங்கியிருக்கேன். ஸோ அவைலபிலிட்டி வந்து இருபது லட்சம் வரலைக்கும் இதில் லோன் அவைலபிலிட்டி இருக்குது. நீர் வசதி மிக சிறப்பாக இருக்கும். நியரஸ்ட்டே வந்து ஒரு நூறு நூற்றி இருபது அடிக்கெலாம் உங்களுக்கு நீர் கிடைக்கும். பட்டு கார்ப்பரேஷன் வாட்டர் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதுவே இன்னாஃப், குட் இன்னாஃப், போதுமான அளவு இருக்குது. ஸோ இதுதான் முகப்பு. எங்களுக்காகன்னு நான் பார்த்து பார்த்து செஞ்ச க கட்டின வீடு, மிக சிறப்பான வீடு. நான் இப்போ சமீப சூழல்னால் நான் வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் என்னுடைய எதிர்காலம் இங்கேயே அமையணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய வழிவகைகள் போகுது. அதனால் என்னால் மேற்கொண்டு இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ அல்லது அந்த வீட்டில் வந்து இருக்கிற மாதிரியான ஒரு யோசனை இல்லை. ஆகையினால தான் அந்த வீட்டை கொடுக்குறோம். நல்ல அதிர்ஷ்டமான வீடு.
அனைத்து வசதிகளும் செஞ்சாச்சு. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைல்ஸ் மட்டும்தான் போடணும். டைல்ஸ் அண்ட் பெயிண்டிங்கு, டோரு மற்ற எல்லா வேலைகளும் பார்த்தாச்சு. டைல்ஸ் மட்டும் ஒட்டிட்டு பெயிண்டிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா கீழே கம்ப்ளீட்டடு. இப்போ ஆல்ரெடி நாங்கள் ஸ்டே பண்ணி தான் இருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு, அப்புறம் ஒரு சின்ன பெட்ரூமு அண்டு கிச்சனு, ஹாலு ரொம்ப பெருசான ஒரு ஹாலு, அப்புறம் டைனிங் ரூம் ஒன்று இருக்குது. இது கிரவுண்ட் ஃப்ளோரில். மேலேயும் இதே மாதிரியே இதே ஸ்ட்ரக்சரில் ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு அப்படின்ற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். அது வந்து இன்னும் முழுமை அடையலை. மேலே வந்து டுகெதராக ஒரு டென் லேக்ஸ் செலவு பண்ணால் இந்த வீடு மிக சிறப்பாக இருக்கும். ரோடு வசதி இப்போ பார்க்குறீங்க, அந்த கார் எங்கே நிற்கிதுன்னு வீட்டுக்கு முன்னாடியே தான். இதுதான் நான் அந்த சொன்ன ஷெட்டும் கூட. இது டுகெதராக இருக்கும். நல்ல காற்றோட்ட அமைப்பு, தெற்கு பார்த்த வீடு, மிக சிறப்பாக இருக்கும். பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.